வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய அதிர்வு. இன்றைய நாளும் மிக முக்கியமான ஒரு சில விடயங்கள் தொடர்பாக பேச போகிறோம். குறிப்பாக கிழக்கிலே தொடர்ச்சியாக இடம்பெறக்கூடிய கைதுகள் தொடர்பாகவும் அவற்றினுடைய பின்னணி தொடர்பாகவும் ஏன் இந்த கைதுகள் இடம்பெறுகிறது என்பது தொடர்பாகவும் உங்களுக்கு ஒரு சிலருக்கு தெளிவு இருக்கலாம், ஒரு சிலர் சில விடயங்களை நம்பிக்கொண்டிருக்கலாம். இதற்கு அப்பால் நாங்கள் சிந்திக்க வேண்டிய நிறைய விடயங்கள் இருக்கிறது. ஏன் இந்த கைதுகள் கிழக்கில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது? நிச்சயமாக கைது செய்யப்படுகின்றவர்கள், கைது செய்யப்பட வேண்டியவர்கள், அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதிலே மாற்று கருத்துக்கள் இருக்க முடியாது. அவர்கள் உண்மையாகவே அந்த குற்றங்களை செய்திருந்தார்களாக இருந்தால் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். காலம் அவர்களுக்கான தண்டனையை வழங்கும், இதிலே மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஏன் இப்போது இந்த தண்டனைகள், இந்த கைதுகள் இடம்பெறுகிறது என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. அதை தாண்டி கைது செய்யப்படுகின்றவர்களுக்கு எல்லாம் தண்டனை வழங்கப்படுமா என்று இன்னும் ஒரு கேள்வி இருக்கிறது. காரணம், மஹிந்த ராஜபக்சவினுடைய அரசரப்பு கால பகுதியிலே மிகப்பெரிய ஆளுமைகளாக தங்களை வெளிப்படுத்தி வெளிக்காட்டி அதன் பின்பதாக அவர்கள் மேற்கொண்ட அட்டூழியங்கள் என்பது ஏராளமானவை. கிழக்கிலே மக்களை உரிய வைக்கின்ற அச்சமூட்டுகின்ற பல நகர்வுகள், கடத்தல்கள், காணாமலாக்கல்கள், கொலைகள், இப்படி நிறைய விடயங்கள் இடம்பெற்றது. ஆனால் அதன் பின்பு நல்லாட்சி என்று சொல்லி ஒரு அரசை தங்கள் பக்கமாக அவர்கள் உருவாக்கி கொண்டார்கள். மைத்திரி ரணில் கூட்டு ஆட்சியின் போதான காலப்பகுதி 2015 தொடக்கம் 2019ஆம் ஆண்டு காலப்பகுதி வரை பிள்ளையான் கைது செய்யப்பட்டார், சிறையில் அடைக்கப்பட்டார். அதன் பின்பு இனியபாரதி கைது செய்யப்பட்டார், அதே போல பிரசாந்தன் கைது செய்யப்பட்டார். இப்படியாக அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். ஆனால் பிற்கால பகுதிகளிலே அவர்கள் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்ட சம்பவங்கள் தான் இங்கு அரங்கேறியது. ஆக அப்படியான ஒரு சம்பவம் தான் இடம்பெறப் போகிறதா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஒரு அரசு ஆட்சி அமைக்கின்ற போது தன்னை நிரூபித்துக் கொள்வதற்காக அல்லது ஒரு தரப்பட்ட மக்களினுடைய ஒரு தரப்பு மக்களினுடைய திருப்தியை ஏற்படுத்துவதற்காக, அனுகூலங்களை பெறுவதற்காக அரசு இப்படியான நகர்வுகளை மேற்கொள்ளுகிறதா என்ற கேள்வியும் எழாமல் இல்லை. அதே நேரத்தில் எதிர்வரக்கூடிய செப்டம்பர் மாதம் ஐநாவினுடைய மனித உரிமைகள் பேரவையினுடைய கூட்டத்தொடர் இடம்பெற இருக்கிறது. ஆகவே புதிய அரசாங்கம் பொறுப்பேற்றிருக்கிறது. மனித உரிமைகளிலே தாங்கள் சிறப்பாக இருப்பதாக அவர்கள் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே இவர்கள் அதற்கான ஒரு முனைப்பாக இதனை மேற்கொள்கிறார்கள். அதாவது நாங்கள் ஏதோ ஒரு விதத்திலே ஏதோ ஒன்றை செய்து கொண்டிருக்கிறோம் என்ற விடயத்தை அவர்கள் செய்கிறார்களா என்ற ஒரு கேள்வியும் எழாமல் இல்லை. ஆனால் உண்மையிலேயே நீதியை வழங்க வேண்டும் என்ற கடப்பாடும் பொறுப்பும் இந்த அரசுக்கு இருக்குமாக இருந்தால் இந்த விவகாரம் இன்னும் அதிகமாக ஆழமாக ஆராயப்பட வேண்டியதாக இருக்கிறது. இப்போது பிள்ளையாரனுடைய வாக்குமூலங்களின் அடிப்படையில் இனியபாரதி கைது செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதே போல தவசீலன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதன் பின்பதாக இனிய பாரதியினுடைய 2007, 2008, 2009ஆம் ஆண்டு கால பகுதியில் சாரதியாக செயற்பட்டவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நேற்றைய நாளிலே கல்முனையில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு பேருந்து சாரதியாக பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அவரை காத்து நின்று இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய அதிகாரிகள் கைது செய்திருக்கிறார்கள். இந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் இன்னும் ஆழமாக சில விடயங்களை பேச வேண்டிய தேவை இருக்கிறது. உண்மையிலேயே பிள்ளையான் ஒரு பட்டியலை வெளியிட்டிருக்கிறாரா? தன்னுடைய சகாக்களை பிள்ளையான் காட்டி கொடுத்திருக்கிறாரா? பிள்ளையானால் வழங்கப்பட்ட அந்த பட்டியலின் மூலமான கைதுகள் தொடர்ச்சியாக இடம்பெறப் போகிறதா? ஒரு பக்கமாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரசாந்தன் கைது செய்யப்படுவார் என்ற ஒரு வதந்தி இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதனுடைய உண்மைத்தன்மை என்ன? இப்படி நிறைய கேள்விகள் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த விவகாரத்திலே தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய ஏராளமான சந்தேகங்களுக்கு பதிலாக நாங்கள் சில விடயங்களை ஆழமாக நோக்க வேண்டிய தேவையும் இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் கிழக்கிலே தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் கருணாவுக்கும் இடையிலான பிளவு சம்பவம் இடம்பெற்றதன் பின்பதாக கருணா குழு என்று சொல்லக்கூடிய ஆயுத குழு எப்படி ஒரு இராணுவ துணை படையாக செயற்பட்டது, அவர்கள் என்னென்ன விடயங்களை எல்லாம் செய்தார்கள், கருணாவினுடைய தலைமைத்துவம் சென்ற பின்பு அதன் பின்பதாக மீளெழுச்சி பெற்றிருக்கக்கூடிய பிள்ளையான், இனிய பாரதி போன்றவர்களுடைய செயற்பாடுகள் எப்படி இருந்தது, பிள்ளையான் திருகோணமலையில் மட்டக்களப்பிலும் எதை செய்தார், இனிய பாரதி அம்பாறையில் எதை செய்தார், இந்த கேள்விகள் எல்லாம் எழாமல் இல்லை. இனிய பாரதியினுடைய கொலை பட்டியல் இப்போது மிக நீண்டு அடுக்கி செல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த விவகாரங்கள் எல்லாம் மிகப்பெரிய அச்ச சூழ்நிலையில் வாழ்ந்த கிழக்கு மக்களுக்கு மிக நன்றாக தெரியும். இப்போது இது வெளி உலகிற்கும் ஏனைய பிரதேசங்களிலே இருக்கக்கூடியவர்களுக்கும் புதிய விடயமாக அல்லது பேசுபொருளாக இருக்கலாம். ஆனால் கிழக்கிலே நெருக்குவாரங்களை அனுபவித்த மக்களுக்கு இந்த விவகாரம் தொடர்பாக அவர்கள் நிம்மதி மூச்சை விடக்கூடிய ஒரு காலப்பகுதியாக இது மாற்றப்படுகிறதா, இந்த நிம்மதி மூச்சு விடப்படுகின்ற காலப்பகுதி நிரந்தரமானதா, இப்படியும் கேள்விகள் இருந்து கொண்டிருக்கிறது. அதே சம நேரத்திலே இப்போது இந்த கைதுகளின் மூலமாக கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளையானாக இருக்கலாம், இனிய பாரதியாக இருக்கலாம், தவசீலனாக இருக்கலாம், இவர்களெல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் வெறும் அம்புகள், இவர்களை எய்தவர்கள் இருக்கிறார்கள், எய்ய பயன்பட்ட வில்லுகள் இருக்கிறது. இந்த வில்லுகளும் எய்தவர்களையும் எப்போது அடையாளம் காணப்பட வேண்டும் என்ற ஒரு தேவை இருந்து கொண்டு இருக்கிறது. ஆகவேதான் இந்த விவகாரம் எந்த அளவுக்கு மாற்றம் பெறப்போகிறது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இப்போது கிடைக்கப்பெறக்கூடிய தகவல்களின் அடிப்படையிலே தங்களை இந்த பணிக்கு அமர்த்திய இராணுவ புலனாய்வு அதிகாரிகள் தொடர்பான தரவுகளையும் பிள்ளையான் வழங்கியிருப்பதான ஒரு கூற்று இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் புலனாய்வுத்துறையை பொறுத்தவரை ஒரு விடயம் இருக்கிறது, தரவுகள் முறையாக பேணப்படுகிறதா என்று சொன்னால் இல்லை, அப்படியான முறைமைகள் புலனாய்வாளர்களுக்கு இருக்காது. ஏனென்று சொன்னால் ரகசியமான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றவர்கள் புலனாய்வாளர்கள். ஆகவே தரவுகளை முறையாக பேணுவது ஒரு தடயமாக இருக்கும். ஆகவே அந்த நகர்வுகளில் இருக்க மாட்டார்கள். அதே நேரத்தில் பிள்ளையானுக்கும் இனியபாரதிக்கும் இந்த கருணா குழுவுக்கும் கட்டளையிட்ட இராணுவ புலனாய்வு அதிகாரிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் தங்களுடைய சொந்த பெயர்களில் அவர்கள் அந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டார்களா என்று கேட்டால் இல்லை. மாற்று பெயரொன்றின் மூலமாக இவர்களுக்கு கட்டளை வழங்கப்பட்டிருக்கிறது. இப்போது இவர்கள் வழங்கி இருக்கக்கூடிய இந்த பெயர்களை வைத்து அரசு உண்மையையும் நீதியையும் தேடி பயணிக்குமாக இருந்தால், அவர்களுக்கு தண்டனைகளை வழங்க முனைப்பு காட்டுமாக இருந்தால் அரசுக்கு இது மிகப்பெரிய ஒரு சவால். ஏனென்று சொன்னால் இந்த இராணுவ புலனாய்வு அதிகாரிகள், இராணுவ அதிகாரிகள் இவர்களுக்கெல்லாம் உண்மையான பெயர் இருக்கிறதா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விகளை முடிவடைந்துவிடும். உங்களுக்கு நான் சில உதாரணங்களையும் இந்த விவகாரத்தில் சொல்லிக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். குறிப்பாக ஒவ்வொருவருக்கும் தெரிந்த விடயம், இந்த சுரேஷ் சாலை என்று சொல்லக்கூடியவர் இருக்கிறார். இவர் தொடர்பாக பல்வேறு விதமான கருத்துக்கள் இருக்கிறது. ஆனால் இதை தாண்டி வருகிற போது இந்த இராணுவ புலனாய்வு அதிகாரிகள் எப்படியாக இருக்கிறார்கள், யாராக இருப்பார்கள், அவர்களுடைய தங்களுடைய அடையாளங்களோடு அடையாள பதிவுகளோடு அவர்கள் இருந்திருக்கிறார்களா, இப்படியெல்லாம் கேள்விகள் வருகிற போது அதற்கு சரியான பதிலை இருத்து கூற முடியாது. உங்களுக்கு நன்கு ஞாபகம் இருக்கும் என்று நம்புகிறேன். கிழக்கிலே கேப்டன் முனாஸ் என்ற பெயரிலே ஒரு புலனாய்வு அதிகாரி செயற்பட்ட விதம், அவர் மக்களோடு இருந்த தொடர்பு, அதே போல அவர்களுடைய செயற்பாடுகள், அச்சமூட்டக்கூடிய தன்மைகள், இந்த விவகாரங்கள் எல்லாம் உங்கள் எல்லோருக்குமே தெரியும். இந்த கேப்டன் முனாஸ் ஒரு முஸ்லீம் நபர் என்று சொல்லி பலர் நம்பினார்கள். ஒரு முஸ்லீம் நபர் தமிழ் மக்களுக்கு எதிராக இப்படியான அட்டூழியங்களை செய்கிறார் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் உண்மையிலே அந்த கேப்டன் முனாஸ் என்பவர் ஒரு முஸ்லீமாக என்ற ஒரு கேள்வியும் தேடலும் ஊடகவியலாளர்களால் முன்வைக்கப்படுகின்ற போது இது ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்படுகிறது. உண்மையில் அவர் பீரிஸ் மார்டின் என்று சொல்லக்கூடிய நீர்கொழும்பை சேர்ந்த ஒரு கிறிஸ்தவர் என்ற விடயம் அடையாளப்படுத்தப்படுகிறது. ஆகவே முஸ்லீம் என்ற போர்வையிலே அந்த புலனாய்வு அதிகாரி மேற்கொண்டது போல இந்த பிள்ளையானுக்கும் இனியபாரதிக்கும் கனடா குழுவுக்கும் கட்டளைகளை வழங்கிய அதிகாரிகளும் இப்படியான மாற்றுப்பெயர்களின் மூலமாகத்தான் செயற்பட்டார்கள் என்ற ஒரு விடயம் பேசுபொருளாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் நான் ஏலவே சொன்னது போல இந்த அரசுக்கு இது மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்க போகிறது. இதை தாண்டி உண்மையையும் நீதியையும் இவர்கள் நிலைநாட்டுவார்களா என்ற கேள்வியும் இருக்கிறது. இப்போது இன்னும் ஒரு விடயம், அவர்கள் ஏலவே குறிப்பிட்டது போல இந்த ஐநாவினுடைய ஜெனீவா கூட்டத்தொடருக்கு முன்பதாக ஏதாவது ஒன்றை செய்கிறோம் என்ற விடயத்தை வழிகாட்ட வேண்டும், நாங்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறோம், நீதிக்கான பொறிமுறைகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி அவர்கள் தங்களுடைய நகர்வுகளை மேற்கொள்கிறார்களா என்ற கேள்வி இருக்கிறது. பிள்ளையான் கைது செய்யப்பட்டது பேராசிரியர் ரவீந்திரநாத்தினுடைய கடத்தல் கொலை வழக்கு தொடர்பாக. அதன் பின்பு அவர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாகவும் அடையாளம் படுத்தப்பட்டார். அவர் அதனுள் ஈர்க்கப்பட்டார். அவருக்கு இது தொடர்பான பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. இப்போது பிள்ளையானுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் இந்த இணைய பாரதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய சகாவாக இருக்கக்கூடிய சயா தவசீலன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நேற்றைய தினம் இணைய பாரதியினுடைய கடந்த கால சாரதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவையெல்லாம் ஒரு கேள்வியை ஏற்படுத்துகிறது. இலங்கையிலே ஏராளமான குற்றவாளிகள் இருக்கிறார்கள், பாதாள உலக குழுக்கள் இருக்கிறது, மிக பயங்கரமான செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்கள். அதே போல சிங்கள தரப்பிலே ஊழல்வாதிகள் இருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் கைது செய்வோம் என்று ஆட்சிக்கு வந்த அரசு ஏன் இவர்களை விட்டுவிட்டு அல்லது இந்த பிள்ளையானையும் கருணாவையும் இனிய பாரதியையும் எடுத்துக்கொண்டால் கூட இவர்களுக்கு கட்டளைகளை வழங்கியவர்கள், இவர்களை செயற்படுத்தியவர்கள் என்பது யார் என்பது எல்லோருக்கும் நன்றாக தெரியும். கடந்த காலங்களிலே இருந்த ஆட்சி கால பகுதியிலே ஆட்சியாளர்களாக இருந்தவர்களுடைய செல்ல பிள்ளைகளாக இருந்திருக்கக்கூடியவர்கள் இவர்கள் செய்த விடயங்களுக்கு சன்மானங்களாக தேசமானிய, தேசாபிமானிய போன்ற விருதுகளும், முதலமைச்சர் நாற்காலிகளும், ராஜாங்க அமைச்சர் நாற்காலிகளும் ஏன் சலுகைகள் ஏராளமாக கிடைக்கப்பட்டது. அப்படியாக இருந்தால் அந்த சலுகைகளை வழங்கியவர்கள் ஏன் அடையாளம் காணப்படவில்லை என்று ஒரு கேள்வி எழுகிற போது, நிச்சயமாக ஒருவரை தண்டிக்கின்ற போது அல்லது கைது செய்கின்ற போது எதிர்ப்புகள் எழாமல் இருக்க வேண்டும். அதனை பார்த்துக் கொள்வது அரசு தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கான மிக முக்கியமான காரணம். அந்த வகையில் வருகிற போது இந்த TMPP என்று சொல்லக்கூடிய தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய உறுப்பினர்கள் அல்லது இந்த செயற்பாட்டாளர்கள், கருணா குழுவினுடைய ஆயுததாரிகள், இவர்களை ஏன் கைது செய்வதற்கு, அடையாளப்படுத்துவதற்கு ஒரு கைது வலைக்குள் சிக்க வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், சிங்கள தரப்பில் இருக்கக்கூடியவர்களை கைது செய்கிற போது அவர்கள் தொடர்பான கேள்விகள் எல்லாம் அவர்களுடைய ஆதரவாளர்கள் எதிர்ப்புகளை மேற்கொள்வார்கள். ஆனால் இந்த TMPP என்று சொல்லக்கூடிய தமிழ் மக்கள் விடுதலை புலிகளை பொறுத்தவரை ஏராளமான தமிழ் மக்களும் விரோதிகளாக பார்க்கக்கூடியவர்கள், வெறுக்கக்கூடியவர்கள். ஆகவே சிங்கள இராணுவத்திற்கும் அரசுக்கும் கூட இவர்களுடைய இராணுவ உதவிகள் தேவை முடிவடைந்து விட்ட ஒரு காலப்பகுதியாக இது இருக்கின்ற காரணத்தினால் இனிமேலும் இவர்கள் பயன்பட போவதில்லை. அதே நேரத்தில் இவர்களை ஏன் கைது செய்தீர்கள் என்று சொல்லி குழம்பிக் கொள்வதற்கும் தமிழ் மக்கள் சார்பிலும் இல்லை. ஆகவேதான் இவர்களை கைது செய்யப்பட்டிருப்பதான ஒரு சந்தேகம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த விவகாரம் முற்றுப்பெறாத ஒரு விடயமாக இருக்கிறது. தொடர் விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது, தொடர்ச்சியான கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பிள்ளையான் வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார், அதன் மூலமாக கைதுகள் இடம்பெறுகிறது என்று ஒரு கூடம். அதே நேரத்தில் கைது செய்யப்பட்ட இனிய பாரதி தொடர்பாக தொடர்ச்சியான கொலை பட்டியல்கள், கடத்தல்கள், ஏன் நிச்சயமாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஐநாவினுடைய பொறுப்பு குரல் அறிக்கைகளிலே இனிய பாரதியினுடைய பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குழந்தை போராளிகளை இணைத்தார், கடத்தல்களை மேற்கொண்டார். அதே போல கற்றுக்கொண்ட பாடங்கள் நல்லிணக்க ஆணைக்குழுவிலே கூட இவருடைய பெயர் இடம்பெற்றிருக்கிறது. கடத்தினார்கள், காணாமல் ஆக்கினார்கள் என்று சொல்லி. அப்படியெல்லாம் இருந்தும் இவர்கள் இப்போது கைது செய்யப்படுவதும் சிறையில் அடைக்கப்படுவதும் விடுதலை செய்யப்படுவதற்கானதா அல்லது குற்றங்களை மறைப்பதற்கானது என்ற கேள்வியும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக வரலாற்றினுடைய வெளிச்சத்தில் கால ஓட்டத்தில் நாங்கள் இது தொடர்பாக எதிர்வருகின்ற காலப்பகுதிகளிலும் நாங்கள் கவனத்தை கொண்டிருப்போம். இந்த தொடர்ச்சியான அவதானிப்புகளின் மூலமாக முடிவுகள் பெறப்படும் என்பதிலே மாற்று கருத்துக்கள் இருந்துவிட முடியாது. ஆகவே ஒரே ஒரு விடயம்தான் இங்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். இந்த பிரச்சனைகளின் பின்பதாக உண்மையிலும் நீதியை தேடுகின்ற ஒரு அரசாக அதனுடைய செயற்பாட்டாளர்களாக இவர்கள் இருப்பார்களாக இருந்தால், அந்த நெஞ்சுரிமை இருந்தால் இது மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். காலாகாலத்திற்கும் மிகப்பெரிய அநீதிகளுக்கான தண்டனைகளை வழங்கியவர்கள் என்ற பெயர் இந்த அனுரவினுடைய NPP அரசுக்கு இருக்கும் என்பதில் மாற்று கருத்துக்கள் இருந்துவிட முடியாது. ஆனால் இந்த விவகாரத்தில் அவர்கள் எப்படியான முனைப்புகளை மேற்கொள்ளப் போகிறார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவே இப்போதும் இருந்து கொண்டிருக்கிறது. மறுபக்கமாக பார்க்கிற போது இந்த கைதுகள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காலப்பகுதியில் இவர்களை எல்லாம் எந்த நிலைமைக்கு மாற்றியவர் என்று சொல்லி அடையாளப்படுத்தக்கூடியவர் விநாயகமூர்த்தி முரளிதரன் என்று சொல்லக்கூடிய கருணா. இப்போது மட்டக்களப்பிலேயே ஒரு 4-5 பேரை வைத்து பேசுகின்ற அளவுக்கு மாறியிருக்கிறார். விடுதலை புலிகள் அமைப்பிலே இருந்து தன்னை பிரித்துக் கொண்டு தன்னுடைய கீழ் இயங்கி இருக்கக்கூடிய போராளிகளையும் இணை பிரித்துக் கொண்டு சென்று அவர்களை எந்த நிலைமைக்கு மாற்றினார் என்ற குற்றச்சாட்டு இருக்கக்கூடியது கருணாவிடம். இந்த கருணா இப்போது மட்டக்களப்பிலேயே ஆங்காங்கே மக்களிடையே தோன்றி சில வார்த்தைகளை பேசுகிறார். குறிப்பாக தன்னுடைய கதைகளை கூறுவதாக கூறி தொடர்ச்சியாக தமிழீழ விடுதலை புலிகளினுடைய தலைவர் என்னுடைய பெயரை களங்கப்படுத்துவதற்கான முயற்சிகளை அவர் மேற்கொள்ளுவதான ஒரு சந்தேகமும் பிற நோக்கர்களால் வெளியிடப்படுகிறது. குறிப்பாக கருணா இந்த பிளவுகளின் பின்பதாக மிக நீண்ட நாட்கள் இந்தியாவிலே பதுங்கி இருந்தார் என்பதும், அதன் பின்பதாக இந்திய அரசினுடைய இந்திய உளவு அமைப்புகளினுடைய செயற்பாடுகள் இவர்களில் இவருடைய கருத்துக்களில் தங்கி இருக்கிறதா என்ற சந்தேகமும் இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் மிக முக்கியமாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் சில அண்மை காலங்களாக கருணாவினுடைய காணொலிகளிலே அது தெளிவாக சொல்லப்படுகிறது. தான் அப்படி சொன்னேன், இதை இப்படி சொன்னேன், ஆனால் இவர்கள் இதை செய்யவில்லை என்ற விடயங்கள் எல்லாம் சொல்லப்படுகிறது. ஒரு விடயம்தான் எதிரிகளுக்கும் தெரியும், பிறருக்கும் தெரியும், ஒவ்வொருவருக்கும் தெரியும். விடுதலை புலிகளை பொறுத்தவரை அவர்கள் ரகசியம் பேணுகின்ற விதம் எப்படி இருக்கும் என்று சொல்லி. ஆக ஒரு தாக்குதல் திட்டம் இடம்பெறுகிறதாக இருந்தால் அதிலே கருணாவுக்கு சொல்லிக்கொண்டு அல்லது இன்னொரு தளபதிக்கு சொல்லிக்கொண்டு இந்த தாக்குதல்களை திட்டங்களை வகுத்திருப்பார்களா என்ற மிகப்பெரிய ஒரு சந்தேகம் எழுந்து கொண்டே இருக்கிறது. ஆக இந்த விவகாரத்தில் ஏன் இப்படி கருணா செய்யப்படுகிறார், ஏன் இப்படி கருணா பேசுகிறார் என்கிற போது இன்று தேசிய தலைவருடைய பெயரை வைத்துக் கொண்டு நாம் தமிழர் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தன்னுடைய அரசியலை மேற்கொள்கிறது. அந்த அரசியல் நியாய விமர்சனங்களுக்கு அப்பால் சுமார் 33 லட்சத்திற்கும் அதிகமான இளைஞர்களை அதன்பால் ஈர்த்திருக்கிறது. ஆகவே இது இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டுக்கும் அதே போல இன்னமும் இருக்கக்கூடிய தனிநாட்டு கோரிக்கை, திராவிட நாட்டு கோரிக்கைகளை வலுப்படுத்தக்கூடிய சான்றுகளாக இருக்கின்ற காரணத்தினால் இந்திய உளவு அமைப்புகள் இந்த விவகாரத்தில் தங்களை தற்காத்துக் கொள்வது, தங்களுடைய நாட்டினுடைய இறைமையை பாதுகாத்துக் கொள்வதற்காக அந்த பெயரை களங்கப்படுத்துகின்ற மிக முக்கியமான நகர்வுகளில் இவர்கள் ஈடுபடலாம். அதற்கான ஒரு முனைப்புகளாக, அதற்குரிய ஆயுதமாக இப்போது இந்த கருணா பயன்படுத்தப்பட போகிறாரா என்ற ஒரு கேள்வியும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் ஒவ்வொருவருக்கும் தெரியும் இந்த விவகாரங்களினுடைய உண்மைத்தன்மைகள் தொடர்பாக, இது தொடர்பாக ஆராய வேண்டிய தேவை இருக்கிறதா இல்லையா என்பது தொடர்பாகவும் நன்றாக தெரியும். திட்டமிட்டு ஒரு பக்கமாக கருணா, இன்னும் ஒரு பக்கமாக அருண் சித்தார்த்தன், இன்னும் ஒரு பக்கமாக டக்ளஸ் தேவானந்தா என்று சொல்லி இலங்கை மற்றும் இந்திய புலனாய்வாளர்களுடைய நிகழ்ச்சி நிரல்கள் ஈழத்தமிழர்களிடையே எப்படி நிகழ்த்தப்படுகிறது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. நிச்சயமாக இந்த விவகாரத்தில் இப்போது கருணா நடந்து கொள்கின்ற விவகாரங்களிலே இலங்கையினுடைய புலனாய்வு அமைப்புக்கு, அதாவது தேசிய தலைவரினுடைய பெயரை களங்கப்படுத்த வேண்டிய தேவை இப்போதைக்கு srilankaவினுடைய புலனாய்வு அமைப்புகளுக்கு இல்லை. ஆகவே அந்த தேவை இருக்கக்கூடிய ஒரு புலனாய்வு அமைப்பு அதனை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது என்பது மாத்திரமே ஒரு திண்ணமாக இருக்கிறது. இந்த விவகாரங்கள் தொடர்பாக இனி வரக்கூடிய நாட்களிலும் தொடர்ந்தும் அவதானிப்போம். அது தொடர்பான தகவல்களை உங்களோடு வழங்க காத்திருக்கிறேன். நன்றி. நாளை மற்றும் ஒரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம்.